நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MRMK brothers farm YouTube channel. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஒரு சின்ன வெயில் அடிச்சு காய்ச்சல் வந்தா கூட அது ஒரு 4 நாளைக்கு பிறகு பால் சூப்பரா இறங்கி ஒரு நாளைக்கு 30 கிலோ தட்டை பெரிய மாட்டுக்கு கொடுத்தே ஆகணும். கிலோ கொடுத்தாலும் போதும்.
20 கிலோ கொடுத்தாலும் போதும். தெரியல
நம்ம ஏரியாவில் 40 ரூபாய்க்கு நமக்கு கிடைக்கும். ஒரு 800 ரூபா மாட்டுக்கு செலவழி.
மாட்டுக்கு.
ஒரு 4-5 வருஷம் ஓலை செட்டில் இருந்துச்சு. பிறகுதான் மைக்கேல் நினைஞ்சுன்னா அது வேஸ்ட் ஆயிரும். 25லயாவது செட் இருந்தா தான் ஒரு 7-8 மாடு கட்டுற மாதிரி மடல்லே தான் போடணும், கிழமையில போடக்கூடாது.
என்ன
இது எல்லா மாட்டும் கம்ப்ளீட்டா ஏற்கனவே பண்ணி வைக்கணும். வணக்கம் சாம்,
ஆனா தங்கள் பெயர்? ஆனா நம்ம பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு?
கரிசல்பட்டியில வந்து
நம்மகிட்ட வந்து என்ன விதமான மாடுகள் இருக்குண்ணே?
நம்மகிட்ட ஜெர்சி, ஜெர்சி கிராஸ், காங்கேயம் ஒன்று இருக்கு.
ம். எத்தனை வருட காலமா நீங்க வந்து பண்ணை நடத்திட்டு இருக்கீங்க?
பண்ண நம்மகிட்ட ஒரு 10-15 வருஷமா நடந்துட்டு இருக்கு.
15 வருஷமா நடத்திட்டு இருக்கீங்க.
ஆமா,
ஃபர்ஸ்ட் வந்து எத்தனை மாட்டுல ஆரம்பிச்சீங்க?
ஃபர்ஸ்ட் நம்மகிட்ட ஒரு 4 மாடு தான் இருந்து.
ஓகே,
அதுக்கப்புறம் இப்போ ஒரு 4 மாடு வாங்கியிருக்கோம்.
ஒரு 4 மாடு வாங்கிருக்கீங்க.
ஆமா,
சரி, ஓகே. சம்சாட்டவே வாங்குவீங்களா இல்ல சந்தையில வாங்குவீங்களா? ஃபர்ஸ்ட் வியாபாரத்தை தான் ஃபர்ஸ்ட் வாங்குனீங்க.
வியாபாரிட்ட தான் வாங்கியிருக்கோம். ஆமா,
ஓகே ஓகே. வியாபாரத்தை வேணா ஏமாத்தன்னு சொல்றாங்களா எப்படி?
அது அப்படிலாம் இல்லை, நம்ம மாட்டை நல்லா வளர்க்குறத பொறுத்து.
வளர்க்கறத பொறுத்து. இல்ல நிறைய வந்து நமக்கு வந்து ஃபீட்பேக் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, மாடு வாங்கணும், ஒரு மாடு 10 லிட்டர் கறக்குனாங்க, 7 லிட்டர் தான் கறக்கு, ரொம்பவே பால் கம்மியா இருக்கு, அதே மாதிரி மாடு வந்து டக்குன்னு மெலியுது, இறத்துங்க மட்டும் சொல்றாங்க. அப்ப நம்ம எப்படி பார்த்து வாங்கணும்?
அது மேக்சிமம் நம்ம தலையத்து ரெண்டாயிரத்து வாங்கினா தான் அந்த பிரச்சனைகள் வராது.
ஓகே. ஆ
ஆமா, ரெண்டாவது நம்ம வந்து எந்த வியாபாரத்தை வாங்கினாலும் காம்பு நல்லா ஒரு அடி கேப்ல இருக்க மாதிரி வாங்கணும்.
ஓகே
ரெண்டாவது மாட்டுல வந்து கொஞ்சம் வலுவான காம்பு வாங்கினா கறக்க கஷ்டம்.
ஓகே
அது நமக்கு ஓரளவு பார்த்தாலே தெரியும்.
ஓகே.
சில மாட்டுல கண்டுபிடிச்சிட முடியாது.
ஓ, சில மாடுல கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா, கறக்கும் போது தான் தெரியும்.
ம்.
மேக்சிமம் ஈன மாடு வாங்கினா நமக்கு வந்து அதை ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஓகே
சில மாட்டுல வாங்குறதுல நம்ம ஈன மாதிரி தான் அதோட குணம் எல்லாமே தெரியும்.
ஓகே ஓகே.
சில மாடு பிரச்சனை இல்லாமல் தரும், சிலது கொஞ்சம் பால் கம்மியாக தான் இருக்கும்.
ஆ.
அதுக்கு தக்கன நம்ம தீவனம் கொடுக்கணும்.
ஓ
ஒரு ஈனி 4 நாள் கழிச்சு டெய்லி ஒவ்வொரு தேங்காய் ஒரு 10 நாள் 15 நாளாக கொடுக்கணும்.
ஓகே. ஆ.
பருத்தி விதையும் டெய்லி கண்டிப்பாக அரை கிலோ இருந்து 1 கிலோ வரை கொடுத்தாகணும்.
நவதானியம் கொடுக்கணுமா?
நவதானியம் கண்டிப்பாக அரைச்சி ஒரு மாசமாவது கொடுக்கணும்.
ஒரு மாசமா கொடுக்கணும். சரி.
முதல்ல ஈன 4 நாளைக்கு ஒரு 4 கிலோ எள்ளு புண்ணாக்கு கண்டிப்பாக கொடுக்கணும்.
ஓகே.
மாடு ஈனுது அன்னைக்கு நமக்கு வெண்டைக்காய் இருந்தால் ஒரு 2 கிலோ கோதுமை உள்ள வரசி ஈனி அரை மணி நேரத்தில் கொடுத்தா அந்த கொடி வந்து விழுந்தது ஈஸியாக ஒரு 2-3 மணி நேரத்தில் விழுந்துரும்.
ஆ. ஓகே
சில ஆட்க கருப்பட்டி காப்பி போட்டு வச்சாலும் விழுந்துட்டு இருந்தாங்க. அதுவும் சாத்தியமா இருக்கு, கண்டிப்பா செய்யணும். சில ஆட்க தண்ணி வைக்காம அந்த மாட்டை ஒழுங்கான பராமரிக்காம தான் அந்த கொடி விழாம இருக்க காரணம்.
ஓகே.
ஈனுன உடனே கண்டிப்பா அரை மணி நேரத்துல ஒரு 20 லிட்டர் தண்ணியாவது மாட்டுக்கு கண்டிப்பா வைக்கணும்.
வைக்கணும், வெண்ணி வைக்கணும்,
வெண்ணினாலும் சரி தண்ணினாலும் எதுனாலும் ஒண்ணு கண்டிப்பா மாட்டுக்கு கொடுக்கணும்.
கண்டிப்பா கொடுக்கணும்.
கொடுக்கும்போது அது கருப்பட்டி காப்பி போட்டு வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க.
ஓகே.
இப்போ நாங்கெல்லாம் வெண்டைக்காய் தான் 2 கிலோ வாங்கி கோதுமை தோட்டில் வர சீப்போம், மாடு தின்றோம். ஒரு 3 மணி நேரத்துல கொடி ஈஸியாக விழுந்துரும், பிரச்சனை இருக்காது.
கொடி விழுந்துருது, பிரச்சனை இல்லை. சரிண்ணா, நீங்க மாடு 2 மாட்டுல ஆரம்பிச்சீங்க. ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாடு வளர்க்கணும் எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு?
மாடு நமக்கு விவசாயம் இருக்கனால நமக்கு ஒரு பூக்கு எப்படினாலும் ஒரு 100-150 வைக்கல் இருக்கு.
ஓகே.
அதை நம்ம வேஸ்டா வெளியே கொடுக்கறதுக்கு நம்ம மாடு வளர்ப்போம்னு சொல்லி தான் மாடு வச்சிருந்தோம்.
ஃபர்ஸ்ட் மாடு 2 மாடு வாங்குனீங்க. ரெண்டுமே ஜெர்சி மாடு தான் வாங்குனீங்க.
ஜெர்சி மாடு.
ஜெர்சி மாடு ஏன் வாங்குறீங்க? ரீசன்?
ஜெர்சி மாடு வெயில்ல நமக்கு பிரச்சனை இல்லாம கிடக்கும், இளைக்காது.
ஓகே. ம்.
ஹெச்எப் வந்து அப்படி இல்லை, வெயில கட்டி போட முடியாது. அது இணல்லே செட்லேயே தான் கிடக்கணும்.
ஓகே. ஆ
ரெண்டாவது அதுக்கு மெயின்டெனன்ஸ் அதிகம்.
Okay okay okay.
அதுக்கு தீவனம் இதுல இருந்து 2 மடங்கு கொடுத்தாதான் பால் 10 லிட்டர் கறக்கும்.
சரி, அது நல்ல கறவை இருக்குமா? நல்ல லாபம் இருக்குங்களா?
லாபம் இருக்கும். அதுக்கு தக்கன நம்மளும் ரூபா செலவழிச்சாதான் அதுல கறக்கும். 10 லிட்டர்னா நம்ம 8 லிட்டர் பாலுக்கு உரியதை செலவழிச்சாதான் கறக்கும்.
ஆ
அப்படி இல்லாத பட்சத்துல அது அப்படி ஒன்றும் கறக்காது.
கறக்காது. அப்ப
தீவனம்லாம் ஒழுங்கா கொடுக்கலன்னா 10 லிட்டர் மாடுனாலும் 4 லிட்டர் பால் தான் இருக்கும்.
இருக்கும். ஆனா ஜெர்சி மாடு ஒன்றும் செய்யாதுண்ணே.
ஜெர்சி மாடு எப்படினாலும் ஒரு 4 லிட்டர் பால் நீங்க மேய்ஞ்சிட்டு வந்தாலுமே கறக்கும்.
பிடி அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா தான் இருக்குமோ?
ஜெர்சி வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது.
ம்.
ஹெச்எப் வந்து இப்போ ஒரு சின்ன வெயில் அடிச்சு காய்ச்சல் வந்தா கூட அது ஒரு 4 நாளைக்கு அப்புறம் பால் துப்புரா இறங்கி ரெண்டாவது தான் நம்ம தீவனம் கொடுக்கையில தான் ஏறும்.
Okay okay
அதனால ஹெச்எப் வந்து எல்லாரும் விரும்பி வளர்க்க மாட்டாங்க. பெரிய செட் வச்சு ஓலை செட் வச்சிருந்தா நல்லது இருக்கு.
ஓகே.
அந்த மாதிரி வச்சு 10 மாடு வச்சு மெயின்டைன் பண்ணா நம்மளுக்கு ஒரு நேரத்துக்கு கறவை வந்து நமக்கு கிடைக்க தான் செய்யும்.
ஒரு நேரத்துக்கு கறவை கிடைக்கும்.
ஒரு நேரத்துக்கு கறவை தீவனத்துக்கு செலவழிச்சாலும் அந்த மாதிரி பண்ணலாம், அது தப்பு இல்லை.
ஓகே ஓகே.
அது வந்து நமக்கு தோட்டம் தென்னை மரம் ஒரு 100 மரமாவது இருக்க மாதிரி இருக்கணும். ரெண்டாவது செட்டு நல்லா ஓலை செட்டு கண்டிப்பா இருக்கணும். அதுக்கு யூஸ் ஆகும்.
அப்படி இருந்தால் மட்டும் தான் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்லைன்னா வேஸ்ட்.
ஒரு ஏக்கர் தட்டை எந்த ரவுண்ட்லையும் சூப்பர் நேப்பியர் தட்டை கண்டிப்பா இருக்கணும்.
ஓகே.
ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு 30 கிலோ தட்டை பெரிய மாட்டுக்கு கொடுத்தே ஆகணும்.
கொடுத்தே ஆகணும்.
குறைஞ்ச ஜெர்சி மாட்டுக்கு அப்படி இல்லை, 20 கிலோ கொடுத்தாலும் போதும். நம்ம தீவனம் பச்சை கொடுக்கலன்னா எந்த மாட்டுலனாலும் பால் நம்ம நினைச்ச மாதிரி எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது.
கண்டிப்பா சூப்பர் நேப்பியர் ஒரு 25ல இருந்து 30 கிலோ ஆவரேஜ் கொடுக்கணும்.
நீ கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. எந்த டைம்ல கொடுப்பீங்கண்ணே?
நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஒரு 9 மணிக்கெல்லாம் வெட்டி போட்டுருவோம்.
ஓ, 9 மணிக்குள்ள பால் கறந்துருவீங்க. அடுத்து என்ன கொடுத்துருவீங்க?
ஆமாம், ஆர்டர் தீவனம் கொடுத்த முறை சூப்பர் நேப்பியர் தான் போடுது.
சூப்பர் நேப்பியர் தான் போடுறேன். ஒரு லிட்டர் பால் எவ்வளோ நம்ம ஏரியால?
நம்ம ஏரியாவில் 40 ரூபாய்க்குண்ணா.
40 ரூபாய்க்கு. 7 மாடு வச்சிருக்கீங்க. 7 மாடுல நமக்கு என்ன லாபம் கிடைக்கும் ஒரு நாளைக்கு?
7 மாட்டில் நமக்கு வந்து ஒரு நாளைக்கு காலையில 25, சாயங்காலம் ஒரு 20 லிட்டர் ஊற்றோம்.
ஓகே.
நமக்கு ஒரு 25 லிட்டர் பால் ஒரு 1000 ரூபா நமக்கு கிடைக்கும். ஒரு 800 ரூபா மாட்டுக்கு செலவழி.
மாட்டுக்கு செலவழியும்.
ஆமாம்,
ஒரு 1000 ஒரு 7 மாடு வளர்த்தா நமக்கு வந்து லாபம் இருக்கும்.
ஈஸியாக நிற்கும். ஆனால் நம்மளே எல்லாம் பார்க்கணும். ஆள் போட்டு பார்த்தா நம்ம அதில் ஒரு 300 ரூபா நம்ம ஆள் சம்பளம் கொடுத்தா ஒரு 700 ரூபா தான் நிற்கும்.
700 ரூபா தான் நிற்கும்.
ஆமாம்,
சரி, ஓகே. நீங்க பண்ண ஆரம்பிச்சோடனே இந்த செட்டு போட்டுட்டீங்களா இல்ல ஓலை செட்டு தான் வச்சிருந்தீங்களா?
முதல்ல ஓலை செட்டு தான் வச்சிருந்தோம்.
ஓலை செட்டு தான் வச்சிருந்தீங்க.
ஆமாம், ஒரு 4-5 வருஷம் ஓலை செட்லேயே இருந்துச்சு. பிறகுதான் சீட்டு போட்டோம்.
ஆ ஓகே.
அப்புறம் வைக்கல் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அதுக்குமே ஒரு நல்லா ஒரு 40க்கு 20 சீட்டு போட்டு ஒரு 200 கட்டு நம்ம வைக்க மாதிரி சேஃப்டி பண்ணி வச்சிருக்கோம்.
சேஃப்டி பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாம், ஏன்னா மழை காலத்தில் வைக்கல் நனைஞ்சுன்னா அது வேஸ்ட் ஆயிரும். ஆமாம், தார்ப்பா போட்டாலும் அந்த காற்று மழைக்கு எப்படினாலும் நனைய தான் செய்யுது.
ஓகே.
செட்டு கண்டிப்பாக வைக்கலுக்கும் ஒரு செட்டு கண்டிப்பாக இருக்கணும்.
ம்.
மாட்டுக்கும் நம்ம ஒரு 40க்கு 25லயாவது செட் இருந்தால் தான் ஒரு 7-8 மாடு கட்டுற மாதிரி அந்த தொழு அமைஞ்சிருக்கும்.
இருக்கும். ஓகே.
தொழு மேக்சிமம் தெம்மடல்லே தான் போடணும், கிழமையில போடக்கூடாது.
என்ன ரீசன் காண்டிண்ணே?
வெயில் அப்போ தான் நல்லா கிடைக்கும் மாட்டுக்கு. காலையில வெயில் கண்டிப்பாக மாட்டுக்கு மேலே படுத்த மாதிரி தான் தொழு கட்டுன்னு சொல்றாங்க.
ஓகே
ஆமாம், அந்த மாதிரி கிழமையில கட்டியிருந்தா அந்த வெயில் அந்த அளவுக்கு ஓரத்தில் உள்ள மாட்டுக்கு மட்டும் தான் கிடைக்கும், மற்ற மாட்டுக்கு கிடைக்காது.
Okay okay.
அது தொழுவும் காயாது அந்த மாதிரி இருக்குது இதுல.
தொழு காயாது.
இது வந்து நல்லா நம்ம ஓப்பன்ல இருக்கனால தொழு ஒரு 2 மணி நேரத்துல நம்ம குளிப்பாட்டி மாட்டை வந்து கட்டினோடனே தொழு ஆட்டோமேட்டிக்கா ஒரு 11 மணிக்கெல்லாம் காஞ்சிரும்.
ஓகே.
மாதிரி இருக்காது. அந்த மாதிரி நம்ம தொழு கட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கட்டினாலும் அந்த தொழுல மாடு ரொம்ப நாளைக்கு வைக்க முடியாதுங்கிறதும் ஒரு ரீசன் இருக்கு.
ஒரு ரீசன் இருக்கு.
ஆமா, அதனால கிழமையில கட்டதை வந்து மேக்சிமம் அவாய்ட் பண்ணணும்.
தவிர்க்கிறது நல்லது.
ஆமா, மேக்சிமம் கட்டேன்னா தெம்மடல்லே எவ்வளவு நீளத்துக்குனாலும் ஒரு 100 அடி நீளத்துல கூட போட்டு அகலம் ஒரு 25 அடியில இருந்தாலே போதும்.
சரி, ஓகே. ஒரு நஷ்டம் வந்திருக்கா அப்படி?
கிடையாது. நஷ்டம் வந்திருக்கு. நஷ்டம் ஒரு மாடுலாம் ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டு டெத் ஆயிருக்குது. அது இன்சூரன்ஸ் நான் பண்ணியிருந்தேன். அதனால எனக்கு அதுல ஒரு 30,000 ரூபா கிடைச்சிருந்து. அடுத்த மாடு உடனே பிறகு ஒரு மாசத்துல வாங்கிட்டோம்.
இன்சூரன்ஸ் போல நல்லதுண்ணே,
இன்சூரன்ஸ் எல்லா மாட்டும் கம்ப்ளீட்டா ஏற்கனவே பண்ணி வைக்கணும்.
பண்ணி வைக்கணும்.
வச்சா என்னைக்குனாலும் நம்ம தோட்டத்துக்காட்டுல இருக்க மாட்டுக்கு அது ஒரு பெரிய சேஃப்டி. கண்டிப்பா அதை செய்யணும்.
ஓ, கண்டிப்பா அதை செய்யணும்.
ஆமா ஆமா, எல்லாருமே நம்ம வந்து ஒரு 4 மாடு வச்சிருந்தாலுமே 4க்கு இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருந்தா என்னைக்குனாலும் அந்த மாட்டுக்கு ஒரு சின்ன பிரச்சனையா காய்ச்சலோ இல்லைன்னா ஏதாவது ஒரு பாம்பு கீம்பு கடிச்சு மாடு இறந்து போனாலும் கிளைம் பண்ணி வாங்கிடலாம்.
ம்.
3 வருஷத்துக்கு உங்களுக்கு 2800 3000 ரூபா தான் கட்டக்கூடியது இன்சூரன்ஸ்.
Okay okay ஓகே
கவர்மெண்ட்ல இருந்து அந்த ஸ்கீம் வச்சிருக்காங்க. அந்த ஸ்கீம்ல நம்ம பயன்படுத்தினா நமக்கு நல்லது. எங்க மாட்டுல ஒரு 4-5 மாட்டுக்கு நாங்க வச்சிருந்தோம்.
ஓகே.
இப்போ அடுத்தால ரினியூல் பண்ணி அடுத்தால நம்மளும் அந்த மாட்டுக்கு அவ்வளோத்துக்குமே இன்சூரன்ஸ் பண்ணணும்.
இன்சூரன்ஸ் பண்ணது ரொம்ப பெஸ்ட்னு சொல்றீங்க.
ஆமா, கண்டிப்பா பண்ணுனா நம்ம மாட்டுக்கு ஒரு இழப்பு வந்தாலும் அதை நமக்கு அடுத்த மாடு வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு நஷ்டம் வராது.
ஓ, நஷ்டம் வராது.
ஆமா,
சரி, ஓகே. ஒரு மாடை பத்தி சொல்லுங்களேன். இந்த மாடு எவ்வளவு வாங்குனீங்க, இது எப்படி கறந்து உங்களுக்கு என்ன லாபம் கொடுத்துருக்கு இந்த மாடு?
இந்த மாடுலாம் நாங்க வாங்கும்போது கண்ணுட்டி இல்லாமலே 25 ரூபாய்க்கு வாங்கின மாடு தான்.
25 ரூபாய்க்கு வாங்கின மாடு. சந்தையில வாங்கினீங்களா வியாபாரத்தை வாங்கினீங்களா?
ஆமா, சந்தையில வாங்கின மாடு தான்.
ஓகே.
அப்போ வாங்கும்போதே ஒரு 3 லிட்டர் பால் இருந்துச்சு.
300 லிட்டர் பால் இருந்துச்சு.
அப்புறம் நம்மகிட்ட வந்து மாடு சனியாகி அதுக்கப்புறம் மறுபடியும் 6, 5, 11 லிட்டர் பால் நம்மகிட்ட வந்துட்டு.
6, 5, 11 லிட்டர் பால் வந்துட்டு.
ஆமா ஆமா, இப்பவும் நம்மகிட்ட 4 இதுக்கு மேல ஏணியாச்சு.
ஓகே ஓகே. இது
மாடு அதே லெவல்ல எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கு.
ஓகே
குணத்துக்கும் நல்ல மாடு, கறக்கிறதுக்கும் நல்ல சாப்பிட்டான காம் தான்.
Okay okay okay.
ஆமா, அதனால இந்த மாதிரி மாடு வாங்கினா நமக்கு ரொம்ப நல்லது. சந்தையில அது எப்பமாவது ஒரு மாடு தான் அப்படி கிடைக்கும்.
ம்.
மேக்சிமம் வியாபாரிட்டே வாங்கலாம். இப்போ 40 ரூபாய்க்கு குறைஞ்சு மாடு வாங்க முடியாது.
மாடு வாங்க முடியாது. இப்போ ரேட் கூட்டிட்டு.
ஆமா, தலையத்து 2000ல வாங்கியாச்சுன்னா உங்களுக்கு நல்லது. ஒரு 10 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே
ஓயாம மாத்தையும் கூடாது மாட்டை.
ஓகே.
கண்டிப்பா நம்ம ஒரு மாடு பிடிச்சிருக்குன்னா நம்ம அந்த மாட்டை ஒரு 10 வருஷத்துக்காக வைக்கணும்.
எதனால ஓயாம மாடு மாத்தக்கூடாதுண்ணே?
மாடு மாத்தினா நமக்கு பணம் தான் போகும். மாடு 40 ரூபாய் வாங்கினா அப்புறம் நம்ம விற்கும் போது 20 ரூபாய் 25 ரூபாய்க்கு தான் விற்கும்.
ஓகே ஓகே. அதனால மாடு வந்து மேக்ஸ்
அதனால மாட்டை மாத்தன்னு ஆசைப்படக்கூடாது. மாட்டுல பால் கம்மியா இருந்தது அது நமக்கு பிரயோஜனப்பட மாட்டேங்குன்னா மட்டும்தான் மாட்டை கொடுக்கணும். இல்லைன்னா மாட்டை கண்டிப்பா கொடுக்கக்கூடாது.
கொடுக்க கூடாது. சரி, நான் மாடு வாங்கும்போது மாடு இழப்பு இருந்தா அந்த மாடு வாங்கலாமா வாங்கக்கூடாதுண்ணே?
வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாது.
என்ன ரீசனுக்காண்டி வாங்கக்கூடாதுண்ணே?
அது வந்து மேக்சிமம் அந்த கரண நோய் பிடிச்சிருந்தாதான் அந்த மாட்டுக்கு இளைப்பு வரும்.
ம்.
ஹெச்எப்புக்கு அதிகமா இருக்கும், வெயில் தாங்காது.
ஓகே.
ஜெர்சி மாட்டுலயும் சில மாட்டுல அந்த கரண நோய் பிடிச்சிருந்துச்சுன்னா அது மாடு இளைக்கும். அந்த மாட்டை வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாது.
வாங்கிட்டே வாங்கக்கூடாதுண்ணே, வேஸ்ட்டுண்ணே. கறவை இருக்காதோ?
கறவை இருக்காது, அந்த மாடு வெயிலுக்கு நிற்காது, ஏற பிடிச்சி திங்காது. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு.
ஓ ஓ, அதனால அந்த வந்து
லோக்கல்ல வாங்கின மாடு தான். ஒரு வியாபாரிட்ட 35 ரூபா வாங்கின மாடு.
35
ஆமா, பால் அவரு தரும்போது 4 லிட்டர் இருந்துச்சு. இப்போ எங்கிட்ட 5 4 9 லிட்டர் இருக்கு.
இப்போதான் வாங்கிருக்கீங்க இந்த மாடு?
போன வருஷம் வாங்கின மாடு.
போன வருஷம் வாங்கின மாடு.
ஆமா ஆமா, ரெண்டாவது இனி போன ட்ரிப்பு எங்கிட்ட காலங்கில தந்தாங்க.
ஓகே ஓகே. உங்கள்கிட்ட வந்து ஒரு தீனி இருக்கு ரெண்டாவது.
அந்த காலங்கி நம்ம வச்சிருக்கோம்.
ஓகே,
இப்போ ரெண்டாவது கிடாரி என்டி போட்டிருக்கு. கணட்டியும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இப்போ உங்ககிட்டே பிறந்த இந்த மாடு எதுவும் சனையாரி அப்படின்னு இருக்கலாம்?
அது நம்ம அந்த காங்கையை நம்ம வீட்டுல பிறந்த கண்ணுட்டி.
ஆ,
அது ஒரு ஜெர்சி கிராஸ்ல பிறந்த மாட்டுல உள்ள பிள்ளை.
ஜெர்சி கிராஸ்ல பிறந்ததுண்ணே.
ஆமா நம்ம காலை நம்ம பக்கத்துல உள்ள காங்கேயம் காடை ஒரு காலையில சேர்த்து எடுத்த பிரீடு.
காலேஜ். ஆ ஓகே.
அதுவும் நான் ஈன புதுசுல 4 3 7 லிட்டர் பால் இருக்குது.
ஓ, 7 லிட்டர் பால் இருக்குது.
ஆமா, இப்போ நமக்கு ஈனி நாளாயிட்டு 10 மாசம் ஆயிட்டு, அதனால இப்போ பால் குறைஞ்சிட்டு இப்போ 2-2 லிட்டர் தான் இருக்கு.
ஓகேண்ணா ஓகே.
பால் நல்லா திக்னஸா இருக்கும், திக்னஸா இருக்கும்.
ஓ, பால் திக்னஸா இருக்கும்.
மாடு நல்லா பழகையும் செய்யும். ஆள்கிட்ட நம்ம வந்தாலே கூப்பிடும்.
கூப்பிடும்ண்ணே.
ஆமா, அந்த மாதிரி மற்ற ஆள்கிட்ட கூப்பிடாது.
மத்தால தான் விடாது,
நம்ம வந்தா தண்ணி வைக்க ஆளு அந்த இறப்படுற ஆளை கண்டோடனே கூப்பிடும்.
கூப்பிடும்.
ஆமா,
சரி, ஓகேண்ணே. இப்போ புதுசா ஒரு பண்ணை வைக்க போறாங்க அப்படின்னா அவங்க எத்தனை மாட்டுல இருந்து ஆரம்பிக்கணும்ண்ணே?
குறைஞ்சது ஒரு 4-5 மாடாவது இருக்கணும்.
5 மாடு இருக்கணும்.
ஆமா,
எத்தனாயிரத்து மாடு வாங்கணும்? தலை தவணுமா ரெண்டாயிரத்து வாங்கணுமா?
2000 வாங்கினா நல்லது.
ஆ, தப்பு இல்லை.
தலையத்து மாடுனாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ஆமா,
சரி, எப்படி பெரிய மாடு 10 10 கறக்கூடிய மாடு வாங்கணுமா சின்ன மாடு வாங்கணுமா?
ஒரு 6-7 கறக்க மாதிரியாவது வாங்கணும்.
6 7 கறக்கூடிய மாடு வாங்கணும். என்ன ரீசனுக்காண்டி 6 7 கறக்கணும் நீ சொல்லுங்க.
இல்லை, அந்த மாதிரி கறந்தாதான் நமக்கு வாங்கினாலும் அந்த ஒரு நேரத்துக்கு கறவை நிற்கும்.
ஓ, ஒரு இல்ல ரொம்ப குறைஞ்ச பால் வாங்கக்கூடாதோ?
குறைஞ்ச பால் வாங்கினா நமக்கு அது அந்த போடுறத பருத்தி விட்ட புண்ணாக்கு இந்த இதுக்கு தான் செலவுக்கு தான் ஓடுமே தவிர மிச்சம் வராது.
மிச்சம் வராது.
ஆமாம்,
ஓகே, கைப்பால் மாடு வாங்கலாமா வாங்கக்கூடாதா?
வாங்கலாம். அது வந்து பெரிய லெவலில் நமக்கு லாபம் கிடைக்காது.
ஆனா நமக்கு வந்து ரேட் கம்மியா கிடைக்குமே.
ரேட்டு 25 ரூபால வாங்கிடலாம்.
ஆமா.
அப்படி மாதிரி நாள் வாங்கி சேர்த்து நம்ம அதை மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்தா அது லாபம் தான் நமக்கு.
ஓகே,
நல்ல முறையில் அதை பேணி பருத்தி அதை வச்சு மாட்டுக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக ஒரு வருஷத்துல நம்ம வைக்கணும்.
அது ரிஸ்க் தானே.
கொஞ்சம் ரிஸ்கானது, ஆனால் வச்சு கொண்டாடலாம்.
ஆ
இப்போ எங்கிட்டலாம் அது சந்தையில் வாங்கின மாடு 25 ரூபா மாடு தான். அன்னைக்கும் நம்ம அந்த மாட்டை வச்சிருக்கோம்னா பால் நல்லா 6-5 லிட்டரு 11 லிட்டரு பால் நமக்கு கிடைக்குது.
சரி, ஓகே. ஏன்னா நீங்க வந்து அனுபவம் இருக்கு, நீங்க பாத்துக்கிட்டீங்க. அனுபவம் இல்லாதவங்க என்ன செய்ய முடியும்?
அது ஒன்றும் பெரிய அனுபவம்லாம் இதுக்கு தேவையில்லை.
ஆ
நம்ம கரெக்டான முறையில் ஒரு மாசத்துக்கு 5 கிலோ பருத்தி விதை, அப்புறம் டெய்லி கோதுமை தவிடு 2 கிலோ தெளிவாக போடணும்.
ஆ ஓகே
நம்ம சில ஆட்கள் கோதுமை தவிடே வாங்கி போடாது, பால் இல்லை அப்படி சொல்லிட்டு இருப்பாங்க.
ஓகே ஓகே. ஆமா, கண்டிப்பா.
கண்டிப்பாக 2 கிலோ கோதுமை தவிடு, அரை கிலோ பருத்தி விதை, இல்லைன்னா புண்ணாக்கு அரை கிலோவாவது போடணும்.
ம் போடணும்,
போட்டாதான் அந்த மாட்டில் எந்த மாட்டுலையுமே பால் கறக்க முடியும்.
கறக்க முடியும். சரி, ஓகே. மாடுகளுக்கு உங்களுக்கு செனை பிடிக்கல எதுவும் பிரச்சனை இருக்கானே?
இல்லை, எங்களுக்கு இது வரைக்கும் இல்லை.
ஆ
நாங்கள் ஏற்கனவே நம்மகிட்ட ஒரு காளை இருந்துச்சு, அந்த காளையெல்லாம் போட்டு எடுத்துட்டு இருந்தோம்.
ம்
இப்போ காளை கொடுத்துட்டா இப்போ வேற ஒரு காளைங்க நம்மகிட்ட இருக்குது.
ஓகே,
சென ஊசி போட்டாலுமே பிடிக்க தான் செய்யுது. சென ஊசி சில மாட்டில் பிடிக்காது, கூட ஒரு நேரம் போட்டால் பிடிச்சிரும்.
பிடிச்சிரும்.
ஆமாம்,
செனை ஊசி போடக்கும்போது எதுவும் கொடுக்கீங்களா? கொடுக்கலையா?
கொடுப்போம். முட்டை ஒரு 4 முட்டையும் ஒரு 100 வேப்பனையும் ஒரு நாளைக்கு முன்ன கொடுத்தாலும் சரி, இல்லாட்டா மாடு சும்மா இருக்கும் போதே கண்டிப்பாக கொடுத்துட்டு அது ஹீட்டுக்கு வரும்போது ஒன்றும் பிரச்சனை வராது.
ம் பிரச்சனை வராது. சரி, மாடு வந்து இப்போ செனை ஊசி போட்ட பிறகு மாடை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கெட்டி போடணும், இல்லை நம்ம வெயில் அவுத்து விட அப்படிலாம் சொல்றாங்க, அது எப்படி?
அது கொஞ்சம் வெயில்ல அன்னைக்கு மட்டும் கட்டக்கூடாது.
ஓ, கெட்ட.
இணல்ல கட்டி போட்டு கொஞ்சம் இறக்குறத வச்சு தண்ணி அன்னைக்கு கம்மியாக வைக்கணும், உடனே வைக்கக்கூடாது.
ஓகே. ஆ
காலை போட்டுட்டு வந்தா இப்போ காலையில போட்டுருக்குன்னா மத்தியானத்துக்கு மேலே தான் வைக்கணும்.
குளிப்பாட்டலாமா குளிப்பாட்டக்கூடாதா?
குளிப்பாட்டலாம், அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. ஆமாம், தண்ணியில் நீச்சல் விட்டு குளிப்பாட்ட விடாது.
குளிப்பாட்டலாம், ஒன்றும் செய்யாது,
சும்மா நம்ம குவாரி ஊற்றி குளிப்பாட்டினா அது எந்த பிரச்சனையும் வராது.
எந்த பிரச்சனையும் வராது.
நம்ம நீச்சல்ல கண்டிப்பாக விடக்கூடாது.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ நம்ம பண்ண வச்சிருக்கோம்னா நம்ம ஆள் போட்டு வேலை செய்யறது பெஸ்ட்டா இல்லை நம்மளே ஓனா பண்றது பெஸ்ட்டாண்ணே?
ஓனா பண்ணது தான் பெஸ்ட்டு.
ம்
ஆளுக்கு இப்போ வேலை பார்க்கறவங்களுக்கு வந்து எப்படினாலும் ஆள் போட்டு தான் செய்வாங்க.
ம்
அப்படிங்கும்போது ஒரு 15 மாடு 20 மாடாவது அவங்க வச்சிருக்கணும்.
ஓ, 20 மாடு இருக்கணும்.
வச்சிருந்தாதான் நமக்கு ஒரு 100 லிட்டர் பாலாவது அதில் உற்பத்தி பண்ணாதான் அந்த சம்பளம் கொடுத்து நமக்கும் பாதி கிடைக்கும்.
ஓ, இல்லைன்னா நமக்கு வந்து அதில் லாபம் கிடையாது.
குறைஞ்சது 15 மாடாவது வைக்கணும். ஆள் போட்டு 2 பேர் போட்டு மாதம் ஒரு 20,000 ரூபா சம்பளம் கொடுக்கணும்னா நமக்கு வந்து ஒரு 60 ரூபா 70 ரூபாய்க்கு பால் ஊற்றக்கூடிய லெவலில் இருந்தாதான் அது சாத்தியப்படும்.
ம் இல்லைன்னா அது சாத்தியப்படாது.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. மேட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
மேட் வந்து கொஞ்சம் பரு மாட்டுக்கு போடணும், இந்த ஜெர்சி மாட்டுக்கு போடணும் தேவையில்ல. ஹெச்எப் கண்டிப்பாக போடணும்.
ஓ, இந்த மாட்டுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, பழு வைக்க அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்காது,
இந்த மாட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், அது கொஞ்சம் கிராக் மாதிரி அடிச்சு விட்டா வழுகாதுன்ட்டு சொல்றாங்க. நாங்கள் முதல்ல அதை செய்யலை. கிராக் அடிச்சு விட்டா எந்த மாட்டுக்குமே வழுகாது.
பழுகாது.
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. சரிங்கண்ணா. இப்போ மாடுகளுக்கு இந்த கத்தாழை அந்த மாதிரி கொடுக்கணும்னு சொல்றாங்களா, நீங்க கொடுப்பீங்களா எப்படி?
கத்தாழை வந்து ஒரு அந்த ஈனி ஒரு 60 நாள் கழிச்சு நம்ம ஒரு 2 பீஸ் கொடுத்தா நல்லது. கிருமி எதுவும் இருந்துச்சுன்னா கிளியர் ஆயிரும்.
ஓகே. ஆ
அதனால கண்டிப்பாக கொடுக்கலாம். நம்மகிட்ட இருந்தால் கொடுக்க வேண்டியதான். இல்லாட்டா கிருமிக்கு இப்போ லிக்யூட் இருக்கு, அதுல நம்ம ஒரு 50 ml 100 ml கொடுத்தா போதும்.
ஓ ஓகே ஓகே. அந்த அளவு அப்படி கொடுத்தாலே போதும்.
அது சிரிஞ்சிலே எடுத்து நம்மளே கொடுத்துக்கலாம்.
ஓகேண்ணே,
கண்ணுக்குட்டிக்குன்னா ஒரு 20 ml தான் கொடுக்கணும்.
கொடுத்தா போதும் அப்படி.
கொடுத்தாலே நம்ம எந்த பிரச்சனையும் வராது.
ஓகேண்ணே ஓகேண்ணே. மாடுகளுக்கு என்னென்ன நோய்கள் வரும்ண்ணே?
மாடுக்கு மேக்சிமம் வந்து மடுவிக்கம் அந்த பிரச்சனை தான் வரும்.
ம் ஆ
இதை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் எலுமிச்சம்பழம் கொடுத்தாலே அந்த பிரச்சனை வராது.
ஓகே, வேற
இது போக ஒழுங்கா குளிப்பாட்டு இல்லாத மாட்டுக்கு அதிகமா மடுவிக்க பிரச்சனைகள் வரும்.
வேற காய்ச்சல், மஞ்சக்காமாலை
காய்ச்சல்லாம் வந்து நம்ம அந்த குளிப்பாட்டு காரணத்தினால தான். குளிப்பாட்டு ஒழுங்கா இருந்துச்சுன்னா மேக்சிமம் வராது.
நோய்கள் வராது.
சில ஆட்கள் குளிப்பாட்டே செய்யாது, சும்மா மழை பெஞ்சா மட்டும் தான் அது நனைஞ்சிட்டு வரும், அந்த மாதிரி போட்டுருவாங்க.
ஓகே Okay okay.
அப்படி போடவே கூடாது. டெய்லி கண்டிப்பா.